Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வெள்ளையா தலைப்பு என்ன அப்படின்னா இளமையில் வறுமை.
இளமையில் வறுமை.
கொடிது கொடிது ஔவையார் பாடுற பாட்டுல ஒரு பா ஒரு வரி, இளமையில் வறுமை, அதுக்கு எப்படி உங்களுக்கு ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக கொண்டாடி கொடுத்து கௌரவிக்கிறோம். பொன்னாடை போத்துறது இல்ல, கதவ கதவாடையை போத்துனா நாளைக்கு தோன்றதுக்கு போதும்.
ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் ஜோதிட ஆசிரியர் ஜோ தலைவர் என்னுடைய குருநாதர் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். இங்கே பதினைந்தாவது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு இளமையில் வறுமை. இந்த வறுமையினால ஒரு மனிதன் என்னென்ன பிரச்சனைகளை சந்திப்பான், இளமையில ஏன் வறுமை வருது, என்ன காரணத்தால வருது, இதற்கும் ஜோதிடத்திற்கும் என்ன சம்பந்தம், ஜோதிட ரீதியா இதை கண்டுபிடிக்கலாமா, இல்ல இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வழி இருக்கா, இதை பத்தி தான் நம்ம இப்போ உங்ககிட்ட பேச போறேன். ஆஹ் இளமையில் வறுமை. பொதுவா ஒரு மனுஷனுக்கு வறுமை அப்படின்னாலே வந்து கஷ்டம் வந்து பல வழியில வரும். கஷ்டன்றது உறவுகளால வரும், தொழிலால வரும், பிள்ளைங்களால வரும், பெற்றோர்களால எல்லாமே கஷ்டம் வரும். அந்த வறுமைன்றது பணத்தால மட்டும்தான் வரும். அப்போ அந்த வறுமை அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு சுகபோகத்தையும் அனுபவிக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு வறுமை வந்துடுச்சு அப்படின்னா எந்த ஒரு சுகபோகத்தையும் அனுபவிக்க முடியாது. நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது, நல்ல உடை, துணிமணி, நல்ல வீடு, வாகனம், நல்ல தொழில், தொழில் அமையாது. வறுமை வந்துச்சுன்னா வேலைக்கு தான், கூலி வேலைக்கு தான் போகணும். இந்த இது போன்ற பிரச்சனைகளை இந்த வறுமை வந்துச்சுன்னா ஒரு மனுஷன் அனுபவிச்சே ஆகணும். சரி, அது என்ன இளமையில் வறுமை? இளமையில வறுமை ஒரு மனுஷனுக்கு வருது அப்படின்னா கல்வி தடைபட்டும். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஏங்க எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லை அதனால நான் படிக்கல, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை நான் நினைச்ச வேலை எனக்கு கிடைக்கல, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை நான் நினைச்ச இடத்துல எனக்கு பொண்ணு அமையல, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை என் சொந்த பந்தமெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. அதான் சிவாஜி ஒரு பாட்டு பாடிருப்பாரு, சட்டியில சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமாடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தம் இல்லை பந்தம் இல்லை. அப்போ வறுமை நீங்கி பணம் அப்படின்ற ஒண்ணு உங்ககிட்ட இருந்தாதான் எல்லாமே உங்களை சூழ்ந்து வரும்.
இந்த இளமையில வறுமைன்றது மிக மிக கொடுமை. இதுதான் வந்து கந்தன் கருணை அப்படின்ற ஒரு பக்தி படம். இதெல்லாம் வந்து முருகன் வேடத்தில் உள்ள அந்த சிறுவன் அவ்வையே நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரு. என்னென்ன கேள்வி கேட்பாருன்னா, இனியது, கொடியது, பெரியது, புதியது. இதுல கொடியது அப்படின்ற ஒரு கேள்விக்கு அழகா பதில் சொல்லுவாங்க. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது அக்குன அக்குன நோய், அதாவது தீராத நோய், அதை விட கொடிது அன்பில்லாத பெண்டீர், அன்பில்லாத பெண்கள், அதை விட இன்னொன்னு கொடிது அவர் கையால வாங்கி நீங்க சாப்பிடுவீங்க சாப்பாடு, அவர் கையால உண்ணுவது உணவு, அதை விட கொடியது. அப்போ அந்த இளமையில வறுமை வந்துருச்சுன்னா ஜாதகன் ஆசைப்பட்டதை அடைய முடியாது. ஒரு மனுஷன் ஆசைப்பட்டதை அடைய முடியாது. எந்த ஒரு விசேஷத்திலையும் ஒரு சுபகாரியத்திலையும் உங்களை தனிமைப்படுத்துவார்கள். ரெண்டாவது நோயின் தாக்கம். அந்த இளமையில நோயின் தாக்கம் வந்துச்சுன்னா நீங்க எவ்வளவு கோடி ரூபாய் சொத்து வச்சிருந்தாலும் சரி, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது. ஒரு சுப விசேஷங்களுக்கு குறிச்ச நேரத்துல நீங்க போக முடியாது. ஒரு நல்லது கெட்டதுல உங்களால கலந்துக்க முடியாது. அது வந்து இளமையில நோய் தொற்று வந்துருச்சு அப்படின்னா அது தீராத வியாதி அப்படின்னு சொல்லிடுவோம். சரிங்க, இதுக்கெல்லாம் வந்து ஜோதிட ரீதியா காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்துல ஐந்து ஒன்பது பாதிக்கப்பட்டு பிறவி திசை ஆறு எட்டு பன்னெண்டு மற்றும் பாவகம் இந்த திசை ஆரம்பிச்சது அப்படின்னா கடைசி வரைக்கும் வறுமை இருந்துகிட்டே இருக்கும். இல்ல கடைசி வரைக்கும் உடலில் ஒட்டிய நோய் அல்லது குறைபாடு இது இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக அந்த இளமை இளமையில இருந்து வறுமையை போக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்தை பலப்படுத்தணும், அடுத்தது பதினோராம் இடத்தை பலப்படுத்தணும். இந்த ரெண்டு இடத்தையும் பலப்படுத்திட்டீங்கன்னா அந்த வறுமை குறையும். அதாவது முற்றிலுமா குறையுமானா கண்டிப்பா முற்றிலும் குறையாது. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்த ஜாதகம், சேலம் மாவட்டத்துல பிறந்திருக்காரு. இவர் பிறக்கும் போது மேஷ லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரம். பிறக்கும் போது சனி திசை, இருப்பு பதினோரு வருஷம். இந்த சனி யாருன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு இந்த லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. நீங்க பதினோராம் அதிபதி நினைக்கலாம், ஆனா பாதகத்தை மட்டும்தான் செய்யும். மேஷ லக்னத்துக்கு சனி கொடிய பாவி, அதாவது உயிரை எடுக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாயும் சனியும் தான். அந்த வழியில இவர் பிறக்கும் போது பசி, பஞ்சம், பட்டினி, போட்டுக்கு நல்ல துணி கூட கிடையாது, கோமணம் தான் கட்டிட்டு இருப்பார்.
கூலி வேலைக்கு தான் போவார். ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, வாத்து மேய்க்கிறது, கொத்தனார் வேலைக்கு போறது, சித்தாள் வேலைக்கு போறது, இது போன்ற வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தாரு. இதுக்கு அடுத்தது உடனே அடுத்த திசை என்னன்னு பாத்தீங்கன்னா புதன் திசை. யாரு? ரோகாதிபதி, ஆறாம் அதிபதி புதன் திசை. இது ஒரு பதினோரு வருஷம், அது ஒரு பதினேழு வருஷம். பதினேழு பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த ஜாதகருக்கு முன்னேற்றம் இல்லை. அதன் பிறகு ஆரம்பிச்சது இந்த கேது திசை. இந்த கேது திசை ஓரளவுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. வருமா வருமானத்திற்கு, அதாவது வறுமை நீங்கி வருமானத்துக்கு இவருக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு இந்த கேது திசை. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கேது திசை முடிஞ்சது. முடிவு பெற்று சுக்கிர திசை ஆரம்பிச்சது. சுக்கிர திசையில ஏகப்பட்ட பொன் பொருள் சேர்க்கை, சொத்து சுகங்கள் சேர்க்கை, வாகன சேர்க்கை, திருமணம், இரண்டு திருமணம், ஒரு திருமணம் இல்ல ரெண்டு திருமணம். ஏன்னா இவர்கிட்ட குறைஞ்சபட்சம் டெய்லியும் பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு பேர் வேலை செய்வாங்க, அரசு ஒப்பந்ததாரர். ஆஹ் அப்போ ஒரு மனுஷனுக்கு இரண்டாம் இடம் வந்து பலமா இருக்கு. பலமா இல்லைன்னா அதை நாம பலப்படுத்தணும். பலப்படுத்தணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்குண்டான வஸ்திரம் அணியலாம், அதற்குண்டான ரத்தினம் அணியலாம், அந்த கிரகத்துக்கு உண்டான அதிதேவதையை வழிபாடு செய்யலாம். இது போல நீங்க செய்யும் போது அந்த கிரகத்தை நீங்கள் பலப்படுத்துவதாக அர்த்தம். கண்டிப்பா உங்களுக்கு அந்த வறுமை நீங்கி உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். இது போன்ற அமைப்பு. இப்போ சனி வந்து மாரகத்தை கொடுப்பாருன்னு சொன்னா இல்லையா? இப்ப இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய் திசை நடப்புல வந்துச்சு. செவ்வாய் திசையில குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி ஆரம்பிக்கும் போது நானே சொன்னேன், இந்த ரெண்டு மாசம் தான் நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். சனி புத்தியில சனி அந்த இடத்துல உயிர் போயிடுச்சு. இப்போ ஒரு ஜாதகன் பிறக்கிறார் அப்படின்னால் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படணும், ஐந்தாம் இடம் பாதிக்கப்படணும். இந்த ரெண்டு இடமும் பாதிக்கப்பட்டு அவன் பிறக்கும் போது ஆறு எட்டு பன்னெண்டு பாதகாதிபதி திசை நடப்புல வந்துச்சுனால் கண்டிப்பாக வறுமை தொற்றிக் கொள்ளும், அல்லது உடலில் தீராத வியாதி ஒட்டிக்கொள்ளும். இது முதல் ஜாதகம். சேம் அதே ஜாதகம் அதை பாருங்க. இதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி திசை தான் இவங்களுக்கு இருப்பு, மேஷ லக்னம். இந்த ஜாதகம் பாத்தீங்கன்னா ராசிபுரத்துல பிறந்திருக்காரு. இவர் பிறக்கும் போதே பாதகாதிபதி திசை பதினேழு வருஷம் வரைக்கும் கடுமையான வறட்சி, வறுமை, பஞ்சம்தான். அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தார். அஞ்சாவது படிச்சுட்டு இருக்கும்போது கல்வி தடை. என்ன குடும்ப சூழ்நிலை, வருமான சூழ்நிலை காரணமாக ஐந்தாம் வகுப்பிலேயே கல்வியை தடை செய்தார்கள்.
இது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சேலத்து பக்கம்லாம் கொண்டு போய் பண்ணையத்துக்கு கூட்டு வந்துருவாங்க. உங்களுக்கு சொல்ல தேவை, உங்களுக்கு நல்லா தெரியும். பண்ணையத்துக்கு கூட்டு வந்துருவாங்க, வருஷத்துக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு இல்ல அஞ்சு வருஷத்துக்கு இப்படி மொத்தமா சேர்த்து விட்டுட்டு அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு வந்துருவாங்க. பிள்ளைங்களை விட்டுட்டு நூல் மில் இருக்கும், தறி ஓட்டுற வேலை இருக்கும், அதாவது நெசவு தொழிலாளி, அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த மாதிரி நெசவு தொழிலுக்கு கொண்டு போய் இந்த ஜாதகனை விட்டுட்டு வந்துட்டாங்க. நாலு வருஷம் தடையாகி மீண்டும் படிச்சாரு. இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஆனா இந்த ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதை விட வறுமையில வாழ்ந்த ஜாதகம் இந்த ஜாதகம். இந்த ஒன்பதாம் அதிபதி இங்க ஆட்சி பெற்றாலும் கேதுவுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப கேது வந்து அதிகமா தூக்கி கொடுக்காது. ஆனா இவருக்கு தூக்கி கொடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று திசை நடத்தும் போது நல்ல வருமானம், குடும்பம் வந்து உயர்ந்த நிலைக்கு போச்சு, ரெண்டு திருமணம் ஆச்சு. இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, பிறக்கும் போது சனி திசை, அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா புதன் திசை தான் ஓடிட்டு இருக்குது. புதன் யாரு? ஆறாம் அதிபதி. கடன், வம்பு வழக்கு, நோய் கொடுக்கக்கூடிய ஒரு திசை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒன்பதாம் அதிபதி போயிட்டு இங்க ஐந்தாம் இடத்துல உட்கார்றது சிறப்பு தான். ஆனா ஒன்பதாம் இடத்துல ராகு உட்கார்ந்து போச்சு. இங்க ஐந்தாம் அதிபதி எங்க போயிடுச்சு? எட்டுக்கு போயிடுச்சு. இப்ப அஞ்சு ஒன்பது கெட்டு போச்சு. கெட்டு போய் பாதகாதிபதி திசை நடைமுறையில வருது, வறுமை. அப்ப அந்த நாலு வருஷம் கல்வி தடையாகி அதுக்கப்புறம் படிச்சு இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரா ஒரு தனியார் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு இந்த ஜாதகர். இப்போ இந்த ஜாதகருக்கு ஜாதக பலனும் இப்போ வந்து கத்துட்டு இருக்காரு, ஜோதிடமும் கத்துட்டு இருக்காரு. பொதுவா எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் அடுத்தது இவருக்கு வந்து முன்னேற்ற வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்து ஆரம்பிக்கக்கூடியது பாத்தீங்கன்னா புதன் முடிஞ்சு கேது ஆரம்பிச்சிடும். கேது வந்து இவருக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கையோ வருமானமோ கொடுக்காது. அடுத்தது கேது முடிஞ்சா சுக்கிரன் நீசமாயி போச்சா, நீசமானாலும் அம்சத்துல எங்க போயிடுச்சு? அம்சத்துல ஆட்சி ஆயிடுச்சு. அப்போ சிறிது காலம் அந்த சுக்கிர திசையிலே சிறிது காலம் கடந்துதான் இவருக்கு அந்த வருமானம் அப்படின்றது, அந்த வறுமை நீங்கி வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசை அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர திசை தான் கொடுக்கும். பொதுவாக மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கலாம் ரெண்டு ஏழு மாரகம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஏங்க ரெண்டாவது புத்தி தாங்க சுக்கிர புத்தி தான் உயிர் போச்சு அப்படின்னா சுக்கிர புத்தியில என்ன அந்தரத்துல ஓடிச்சு? அந்தரம் முடிஞ்சு சூட்சம் என்ன சூட்சமத்துல ஓடிச்சு? சூட்சமும் தாண்டி பிராணம் ஒண்ணு இருக்குது. எதுல உயிர் போச்சு உங்களால நம்ம கண்டுபிடிக்கணும். உம் அது மாதிரி இன்னும் ரெண்டு ஜாதகம் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். இப்போதைக்கு வறுமை, இளமையில் வறுமை, இந்த ஜாதகம் இளமையில் வறுமை, இந்த ஜாதகமும் இளமையில் வறுமை. ஆனா இவர் வந்து இறக்கும் போது கோடீஸ்வரன். ஆனா இவருக்கு அந்த யோகம் உண்டு. ஏன்னா வந்து அம்சத்துல சுக்கிரன் ஆட்சி ஆயிடுச்சு. இங்க நீசமானாலும் ராசியில நீசமானாலும் அம்சத்துல சுக்கிரன் ஆட்சி ஆயிடுச்சு. அப்போ வந்து சுக்கிர திசையில தான் இவருக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் கொடுக்கும். அதாவது நீசமான காரணத்தால ஆரம்பத்துல ஒரு தொய்வு நிலை இருக்கும். அம்சத்துல ஆட்சி பெற்ற காரணத்தால நீச்ச பங்க ராஜயோகம், கஷ்டத்தை கொடுத்து பின்பு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கும். சரிங்களா? வாய்ப்பளித்த
முதல் ஜாதகத்தை
அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா.